அடுத்த ஆண்டு பிறந்த நாளை வந்து கோடையில் வந்து கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய ஒரு தைரியமான கருத்து அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்களாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு பார்வை வைக்கிறாங்க.
இல்லை, கிரிட்டிக்ஸ் பேசுவாங்க, பிடிக்காதவங்க பேசுவாங்க, அவரை விரும்பாதவங்க பேசுவாங்க.
அது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கலாம்?
நான் ஜெய வெற்றி பெறணும், நான் ஆட்சியை கைப்பற்றணும், மாற்றத்தை கொடுக்க வருவ வரணும் என்று சொல்றக்கூடிய வார்த்தை இப்படித்தான் இருக்கும். இது அடுத்த ஆண்டு தேர்தல் வரும்பொழுது அதில் ஆட்சியில் மாற்றம் வரணும், நாம் ஆட்சியை கைப்பற்ற நினைக்கிறவங்களுடைய வார்த்தை அடுத்த ஆண்டு நம்ம கோட்டை சென்டிமெண்ட் தான் இருக்கும். இது தன்னம்பிக்கையான வார்த்தை தான். இது வந்து அதிகப்படியான கற்பனை இல்லை. ஏன்னா இதுக்கு இப்போ நடப்பதற்கான வாய்ப்புள்ள களம் தான் தேர்தல் களம். தேர்தல் வந்து என்ன கேட்டாக்க எல்லாருக்கும் என்ன உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்குனாக்க, பாராளுமன்றத்தில் ஒரு நாலு சதவீதம் ஓட்டு தானே வாங்கினாங்க. இன்னைக்கு கற்பனை வந்து ஆட்சியை பிடிக்கிற அளவிற்கு அது ஒரு நாற்பது சதவீதம் சம்மந்தப்பட்ட விஷயமாச்சு எப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். நான் சொல்கிறேன், அதே நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது சதவீதம் ஓட்டு வச்சிருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் பதினெட்டு சதவீதம் தான் வாங்கினுச்சு. நான் முப்பத்தஞ்சு சதவீதம் வச்சிருந்த திமுக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஆச்சு. இந்த இருபது சதவீதம் ஓட்டு எங்கிட்டு இங்கிட்டு இப்படி மாறுனுச்சு? ஏன் மாறணும்? அவங்களுடைய ஓட்டு நாங்கள் தானே விடணும். எப்படி மாறுனுச்சுன்னா, மோடி வேணாம், மோடி எதிர்ப்பு என்ற அந்த விஷயங்கள் அவங்கள மாறி போட வச்சுச்சு. நாளைக்கு நமக்கு யார் முதலமைச்சராக வரணுங்கிற கேள்வி முன்னாடி நிற்கும் பொழுது தகுதியானவர் யாருன்னு பார்த்தா முதலிடத்துல எங்கள் தலைவர் இருப்பார். ஆக இந்த மாற்றங்கள் அங்கேயும் நடக்கும். ஒரு பணத்துக்காக மாற்றி ஓட்டு போகிறது, இந்த மாதிரி ஒரு வெறுப்புக்காக கோபத்துக்காக மாற்றி போகிறது, தம் தேவைக்காக மாற்றி போகிற என்ன வந்தால் அந்த முப்பது சதவீத ஓட்டுங்கிறது சாதாரண விஷயம், நிச்சயம் மாறி போகும். ஆனால் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய நம்பிக்கை மட்டும் இல்லை, குறிக்கோள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கட்சி ஆரம்பிக்கல என்ன குறிக்கோளோ அது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த அரசியல் மாற்றம் வேணுங்கிறது.